சென்னையில ராம்சார் தலமா அறிவிக்கப்பட்ட பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை அழிக்கிற அளவுக்கா துணிஞ்சிட்டாங்க? என்ன நடக்குதுங்க? நம்ம சென்னைக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லப்படுற பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தோட எல்லைக்குள்ள ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவுல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட ஒரு தனியார் நிறுவனத்துக்கு அனுமதி கொடுத்திருக்காங்களாம். கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு. வனவிலங்குகள், தண்ணீரெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய ராம்சார் தலத்துல கட்டுமான பணிக்கு எப்படி அனுமதி கொடுத்தாங்க? இதுக்கு தமிழக அரசு கொடுத்த விளக்கம் திட்டமிட்ட சதின்னு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியிருக்கார். சதுப்பு நிலங்களை பாதுகாக்க வேண்டிய அரசே கட்டுமான நிறுவனங்க கூட சேர்ந்து அழிக்கிறது ரொம்ப கண்டிக்கத்தக்கது இல்லையா? சதுப்பு நிலத்துக்கு வெளியே இருக்கிற ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தொன்பது ஏக்கர் நிலத்தை மட்டும் கண்டுபிடிச்சு அனுமதி கொடுத்ததுல வனத்துறை, சுற்றுச்சூழல் துறை, சிஎம்டிஏல சட்ட விதிமீறலால் ஊழல் நடந்திருக்குன்னு பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் ஏஎன்எஸ் பிரசாத்தும் குற்றம் சாட்டியிருக்கார். ஒரு பக்கம் இயற்கையை காக்கணும்னு பேசுறோம், இன்னொரு பக்கம் அதை அழிக்க அனுமதி கொடுக்கறாங்க. இந்த அனுமதி வழங்கினதுல இருக்கிற மர்மம் என்ன? இந்த அனுமதியை உடனே ரத்து செய்யணும். இது தொடர்பா உயர்நீதிமன்ற கண்காணிப்புல விசாரணை நடத்தணும்னு பாமக வலியுறுத்தியிருக்கு. சென்னையின் எதிர்காலத்துக்கும் நம்மளோட மழைநீர் வடிகாலுக்கும் ரொம்ப முக்கியமான இந்த சதுப்பு நிலத்தை காக்க அரசாங்கம் ஒரு திடமான முடிவெடுக்கணும். இந்த திட்டமிட்ட ஊழலுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டிப்பா வெளிவரணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இயற்கையை காக்க என்ன பண்ணலாம்? கமெண்ட் பண்ணுங்க.